அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு குளம் ஒன்று ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா தண்ணியே இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து சமீபத்தில் மழை பெஞ்சுது. அந்த மழையில் பார்த்திங்கன்னா அந்த குளம் நல்லா நிரம்பி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி அந்த குளம் நிரம்பிடுச்சு. அந்த குளத்துலலாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ரெண்டு நபர் வலையை போட்டு மீன் பிடிக்கலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே வந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த பகுதியில் வந்து இந்த விரால் மீன் அதிக அளவில் கிடக்குதாக வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அதை இன்றைக்கி பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் பார்த்திங்கன்னா இந்த வலையை போடுறதுக்கு பாருங்கள் அவங்க கெட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த வலையை போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் நேரம் அந்த தண்ணியில் இறங்கி கலக்குவாங்க. அப்படி கலக்கும்போது அந்த அங்கே உள்ள மீன் வந்து அந்த வலையில் சிக்கி வந்து மாட்டும் அப்படிங்கிறதுக்காண்டியே பார்த்திங்கன்னா அவங்க அந்த வலையை போட்டுட்ருக்காங்க. இப்போ அந்த வலையை வந்து அவங்க அப்படியே நெட்டுக்கு அந்த தண்ணியில் வந்து அப்படியே இலக்கி விடுவாங்க. வலையை வலையை அப்படியே விரித்து விட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க கலக்குவாங்க. ஆனால் அந்த மீன் வந்து கரை ஓரமாக வந்து கிடக்கதான் அவங்க சொன்னாங்க. ஆனால் அது வந்து இவங்க இறங்கி வலையை போடுந்தாட்டியும் கிடக்குமா என்னன்னு தெரில. பார்க்கணும் எப்படி இருக்குன்னு, என்ன மீன் மாட்டுதுன்னு கடைசியில். ஆனால் அந்த குளத்துல வந்து நிறைய மீன் கிடக்குது. ஏன்னா இந்த குளத்துல வந்து மே எங்கேருந்து தான் மீன் வருதுன்னே தெரியாது. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா மீன் வந்து எங்கேயா இருந்து வந்து வந்துடும். அதுலேயும் அதிக அளவில் இந்த தேளி மீன் சொல்லக்கூடிய மீன் தான் இப்போ அதிக அளவில் கிடக்குது. அப்புறம் இந்த டேங்க் கிளீனரு இதுதான் பார்த்திங்கன்னா அதிக அளவில் கிடக்குது. ஆனால் இதுவே முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா ஒரு சிலேபி மீன், கெண்டை, இந்த விரால் இந்த மாதிரி மீன் நிறைய கிடக்கும் அதிக அளவில். ஆனால் இப்போ அந்த மீனெல்லாம் அதிக அளவில் காணும் எதுவுமே. சரி, இன்றைக்கி என்ன மீன் தான் பிடிக்காங்க அப்படின்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் வலையை போட்டு சரியாக வந்து அதை விரித்து வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒன்று தான். ஏன்னா இந்த குளத்தை பொறுத்த வரைக்கும் கடல்னால் எந்த ஒரு முள்ளும் கிடையாது, பெருசாக கல்லும் இருக்காது. ஆனால் குளத்துல வலை போடுறது அப்படிங்கிறது அதிக அளவில் முள் இருக்கும், கல் இருக்கும். அதனால் அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமான ஒன்று தான் அந்த குளத்துல வலை போடுறது அப்படிங்கிறது. அதை சரியாக பார்த்திங்கன்னா இலக்கிட்டு நம்ம அந்த மீனை வந்து கரெக்டாக பிடிக்கணும். வலையும் கிழிஞ்சிடக்கூடாது, அதே சமயம் மீனும் தப்பிச்சிடக்கூடாது. ஒரு வழியாக வலையை கிட்டத்தட்ட அந்த கரைக்கு வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. வலையை ஒருத்தவங்க இழுத்துகிட்டே போயிட்டுருக்காங்க, ஒருத்தவங்க வந்து அப்படியே பதிச்சு வச்சுட்டே போகிறாங்க. அந்த வலையை வந்து கரெக்டாக வந்து மீன் எதுவுமே அடியில் கூடி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டியா இப்போ ஒரு வழியாக வலையை போட்டுட்டாங்க. போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து அவங்க தண்ணியில் இறங்கி அந்த கலக்குவாங்க. ஏன்னா அந்த பில்லு அந்த இடத்துல அந்த பில்லு அதிகமுள்ள அதுக்குள்ள தான் அந்த மீன்லாம் கிடக்குதா சொன்னாங்க. பார்க்கும் எப்படி இருக்குன்ட்டு, மீன் எதுவும் மாட்டுமா, என்ன மீன் மாட்டுது அப்படின்னு பார்க்கணும் நம்ம. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் கிராமப்புற பகுதியில் வந்து இந்த மாதிரி குளத்துல வலை போட்டு மீன் பிடிச்ச அனுபவம் இருந்தால் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். உண்மையிலேயே பார்த்திங்கன்னா இந்த கிராமத்தில் வந்து இந்த மாதிரி வலை போட்டு மீன் பிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பார்த்திங்கன்னா ஒரு அருமையாக இருக்கும். இந்த மாதிரிலாம் வாழ்க்கை அப்படிங்கிறது கிராமத்தில் மட்டும்தான் கிடைக்கும். சிட்டிலலாம் அந்த மாதிரி கிடைக்காது. சிட்டியில் இருக்க குளமும் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நீட்டாகவும் இருக்காது, க்ளியராகவும் இருக்காது, ஒரே சாக்கடையாக தான் இருக்கும்.
வலையை போட்டு வந்து நம்ம கலைக்கணும் அப்படின்னு கிடையாது. வலையை போட்டு வச்சுட்டு நம்ம ரொம்ப நேரம் கழித்து வந்து பார்த்தாலும் சில மீன்கள் மாட்டி கிடக்கும். ஆனால் அப்படி கலைச்சோம் அப்படின்னா ஒரு ஒரு சில குறிப்பிட்ட நேரத்தில் மீன் கிடந்தால் மாட்டிக்கிடும். அதனால நம்ம வலையை எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அப்படி உடனே இப்படி பண்ணுவாங்க. இந்த பில்லுக்குள்ளே தான் நானும் வந்தப்போ அவங்க கூட பார்க்கும்போது காலையில் வந்து பார்த்தா மீன் நிறைய அடிச்சது இந்த பில்லுக்குள்ளே. ஆனால் இப்போ என்னன்னு தெரியல, அந்த ஒன்று துளிர்ச்சி அதுக்குள்ளே விரால் தான் நினைக்கிறேன்.
என்னது இது? இறாலா?
அது நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்களா இல்லைன்னு தெரியல.
கம்பெனி போகுது.
ஒரு விரால் பார்த்தீங்கன்னா அந்த வலைக்கு அந்த பக்கம் கூட துள்ளிடுச்சு.
மேல
என்னப்பா?
இப்போ ஒரு மீன் மாட்டிருக்கு. கடைசியில் பார்த்தீங்கன்னா என்ன மீன்னா கடைசியில் ஒன்றே ஒன்று தான் மாட்டிருக்குது. இந்த கடைக்கு பாருங்கள், கருப்பா என்ன மீன் தெரில, நல்ல பெரிய மீனாக இருக்குது. ஆனால்
ஏய், எப்படி இருந்துச்சா?
ஒரே ஒரு மீன் தாங்க மாட்டிருக்கு கடைசியில் இந்த வலையை போட்டதிலே. இருங்க, இது என்ன மீன்னு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள்.
எப்படி இருந்துச்சா? ஏம்ல
ஆனால் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.
நான் இங்க வந்துட்டேன்.
இந்த மீன்லாம் நம்ம ஏரியாவில் சாப்பிட்டதே கிடையாது.
பாரில் இருக்குதான் மிக்கு பரமசானா.
இந்த மீன் என்ன மீன், உங்கள் ஏரியாவில் இந்த மீன் இருந்தால் வந்து நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள்.
அது பிள்ளைகளை படிச்சு போயிட்டான்.
ஞாயிற்றுக்கிழமை வேறு எங்கேயும் போகக்கூடாது.
உண்மையிலே பார்க்குறதுக்கே ரொம்ப இதாக இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
தண்ணி இப்படியே இருந்தா இதோட கூட்டிட்டுனா அது விதிவசம்.
ஆனால் நம்மளாம் இந்த மீன் சாப்பிட்டதே கிடையாது.
இல்லைன்னா
இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக்கை பண்ணி விட்ருங்க.
கரையில் போ.
அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க.
நீயே பார்த்தல எத்தனை ஒரு ஆள் அடிச்சுன்னா
நம்ம இந்த மாதிரி வீடியோ வந்து தொடர்ந்து நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ண போகிறோம்.
ம், அது ஓட்டிடலாம். எந்த ஓட்டையும் இல்லையே.
மீன் பூண்டை வர போய் தானே மீன் பூண்டியே கிடக்க மாட்டேங்குது.
வலைய எடுத்துட்டு அவ்வளோதானே. எவ்வளோ ஒரு ஆள் அடிச்சுட்டு உள்ள வேண்டாம் கேள்ல. இந்த பில்லுக்குள்ள இந்த சாக்கு இருக்குல்ல, என்ன வேலை தானே? ஐம்பது வீடா? ஆ வேற நேற்று ஐம்பது வீடுன்னு.
என்ன தெரியல, சொல்லவே இல்லை. ஐம்பது ரூபா சொன்னேன்.